வணக்கம். இன்றைய mukkiya seithigal. நாளை முதல் தவெக கொடி பறக்கும், தமிழ்நாடு இனி சிறக்கும் என்று நடிகர் விஜய் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் கொடியுடன் சேர்த்து கழக பாடலையும் வெளியிட உள்ளதாக விஜய் அவர்கள் தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்துள்ளார். ஈரோடு பவானிசாகர் அணையிலிருந்து நாளை காலை 6 மணிக்கு மீண்டும் கீழ்பவானி பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகம் முழுவதும் மாவட்ட கல்வி அலுவலர்கள் 57 பேரை பணியிட மாற்றம் செய்து பள்ளி கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் நாளை முதல் வருகின்ற 27ஆம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் நாளை மதுரையில் பொதுக்கூட்டத்தில் பேச உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பாம்பனில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள தூக்கு பாலத்தில் சரக்கு ரயில் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. 2030ஆம் ஆண்டில் 1 டிரில்லியன் அமெரிக்க டாலர் என்ற பொருளாதார இலக்குடன் தமிழக அரசு செயல்படுகிறது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு தொழில் முதலீட்டு மாநாட்டை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். மேலும் 1 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும் 51,000 கோடி மதிப்பிலான 28 புதிய திட்டங்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். ICC மகளிர் T20 உலகக்கோப்பை தொடர் வங்கதேசத்திலிருந்து ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 400 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 53,680 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 92 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 3 நாள் பயணமாக போலாந்து மற்றும் உக்ரைன் ஆகிய நாடுகளுக்கு புறப்பட்டார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் இந்து சமய அறநிலையத்துறையில் உதவியாளர் பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்ட 172 பேருக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தேர்தல் வாக்குறுதியின்படி திருவாரூர் மாவட்டத்தில் 70% பணிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளது என்று அமைச்சர் TRB ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். MBBS, BDS படிப்புகளுக்கான கவுன்சிலிங் இன்று ஆன்லைனில் தொடங்குகிறது. நேரடி நியமனம் எனப்படும் லேட்டரல் என்ட்ரி ரத்து செய்யப்பட்டது சமூக நீதிக்கு கிடைத்த வெற்றி என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை IITயில் மத்திய பொதுத்துறை நிறுவனத்தின் உதவியுடன் 16 கோடியே 50 லட்சம் ரூபாய் செலவில் அதிநவீன உடற்கூறியல் ஆய்வகம் அமைக்கப்பட்டுள்ளது. கோவையில் வருகின்ற செப்டம்பர் 6ஆம் தேதி சிறப்பு தொழில் கடன் முகாம் நடைபெற உள்ளதன் காரணமாக தொழில் முனைவோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வருகின்ற 24ஆம் தேதியன்று ஆவணி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. வேளாண் இயந்திரங்களை வாடகை செயலி மூலம் வாடகைக்கு விடும் திட்டத்தால் 10 கோடியே 20 லட்சம் ரூபாய் அரசுக்கு வருவாய் கிடைத்துள்ளதாக அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் உள்ள விமான நிலையங்களில் இன்று முதல் விமான பயணிகளுக்கு குரங்கம்மை சோதனை நடத்தப்பட இருப்பதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் அமையவுள்ள செம்கார்ப் தொழிற்சாலைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று அடிக்கல் நாட்டுகிறார். தமிழகத்தில் இன்று கோவை, நீலகிரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. 200 நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்திகளின் சேவைகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். அனைத்து தரப்பு வாதங்கள் முடிந்ததை அடுத்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் மனு மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்தது. தமிழ்நாட்டில் ரயில்வே மேம்பாட்டிற்காக 6362 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் கடிதத்திற்கு ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் பதிலளித்துள்ளார். மேலும் தமிழக ரயில்வே திட்டங்களுக்கான நிலத்தை கையகப்படுத்தும் பணிகளை மாநில அரசு விரைவுபடுத்த வேண்டும் என்று ரயில்வே அமைச்சர் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.